உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு மூணு சம்பவம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு, இந்த என்னைய மாதிரியே புழு கலர் சட்டை போட்டுட்டு ஒரு நாய் தெரியும், அந்த நாயை நாசம் பண்ண போறது. ரெண்டாவது, இந்த திருட்டு திமுக உடன்பிறப்புகள் நம்மளுடைய கமாண்ட் செக்ஷன்ல வந்து கதறு கதர்னு கதர்னது, அழுதது, போனது, வந்தது எல்லாம் இருக்கு. அந்த அயோக்கியர்களை பத்தி பேச போறோம், திருட்டு பறவை பத்தி. மூணாவதா, அன்னைக்கு மிச்சம் வச்ச குஞ்சுகளை இழுத்து வச்சு அறுக்க போறோம். அதாவது அவருடைய கருத்துக்களை இழுத்து வச்சு அறுக்க போறோம் அப்படின்னு சொல்ல வந்தேன். இதுதான். இப்ப குறிப்பா புழுச்சட்டை மாறன் அவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, அப்படியே தேச புனிதர், இவருக்கு எல்லா இலவும் தெரியும். அவர் சொல்லியிருக்கிறத இன்னைக்கு முக்கியமா சில விடயங்கள் இருக்கு. அதுவும் அண்ணன் சீமானை பத்தி என்ன பேசியிருக்கான், அண்ணன் சீமான் விஜய் அவர்களோட எதிர்ப்ப என்னென்ன பேசியிருக்கு அப்படிங்கிறதான் இதுல பேச போறோம். அதாவது அந்த நாய் சொல்லுது, விஜயை சீமான் எவ்வளவு திட்டினாலும் அவரிடம் இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. இல்லடா, ஏன் இல்ல? ஒருவேளை விஜய் பேசிட்டானா வச்சு வகுந்து பிரிச்சு மேஞ்சி செஞ்சு இருக்க இடம் தெரியாம ஆக்கிடுவோம். அதுதான் சீமான நினைக்கிறதை விட சீமான் தம்பிகளை நினைச்சு விஜய்க்கு ஒரு அச்சம் இருக்கு. சரியா? இந்த ரசிக குஞ்சுக்கு திரும்ப வந்து கதறும், ஓ தலைவன் தலைவன், உன் தலைவன் தாயிலைய பத்தி தான் பேசுறேன். இது அடுத்தது என்னன்னா, இப்போது வாடா போடா என திட்டி வம்புக்கிழக்க பார்க்கிறார். விஜயின் திமுக எதிர்ப்பை மடைமாற்றி தன்னை அவர் போக்கஸ் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். இதுதான் இவருக்கு தரப்பட்டுள்ள அசைன்மெண்ட். யாரு இந்த நாய்? எப்படி வாடா போடான்னு வம்புழுக்க பாக்குறாராம். ஓ, வாடா போடான்னு வேற என்ன பண்ணாச்சு சொல்ற? திரும்ப திரும்ப நீ பைத்தியக்காரத்தனமா ஒரு கூட்டத்தை நாசமாக்கிட்டு இருக்க, ஒரு இளைஞர் கூட்டத்தை நாசமாக்கிட்டு இருக்கேன்னா உனக்கு என்ன மறுவாத வேண்டி கிடக்கு. சரி, அடுத்து என்ன சொல்ற? தன் பக்கம் வந்து திமுக விஜயோட திமுக எதிர்ப்ப தான் பக்கம் எடுத்து போக்கஸ் பண்ண பாக்குறாராம். ஏண்டா, முத விஜயும் திமுக கூட்டணிக்கு உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? விஜயோட வாக்கு, அத திமுகவோட எதிர்ப்போட வாக்கு தான் விஜய்க்கு வந்து விழும். சரியா? அப்ப விழும் பொழுது நாம் தமிழர் கட்சி இப்படி இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் அந்த வாக்கை பிரிக்கணும் அப்படின்னு ஒரு பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்தி திரும்ப திமுக உள்ள வர்றதுக்கு பாக்குது. இதுல ஒரு கேள்வி இருக்கு. அயோக்கிய பயில இன்னைக்கு திருட்டு திமுக, பாயசம் திமுக, பாயாச திமுக அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இவரு தலைவரு அனில் குஞ்சுகளுக்கு பெரிய அனில் குஞ்சு என்ன டேஸுக்கு Red Giant Movies, Sun Pictures இதுல மயிரை புடுங்கினாரு. அந்த கொள்ளடிச்ச மக்கள் காசை என்ன மயிருக்குடா வாங்கினாரு? மானகட்ட நாயே, நீ தான் பெரிய புடுங்கியாச்சே, பெரிய புழு சட்டையை பெரிய பெரிய புல் அப்படி மாதிரி பேசுவியே, புல் பாலை குடிச்ச மாதிரி பெரிய புல் அப்படிங்கிற மாதிரி பேசுவியே, எங்கள் புல் அப்படின்னு சொல்ல வந்தேன் மாதிரி பேசுவிய, பேசுறா. இது அடுத்தது. அடுத்தது என்ன சொல்றா, இந்த சாக்கடையில் கால் வைக்காமல் தொடர்ந்து இவரின் திட்டமிட்ட வெறி பேச்சை விஜய் கண்டு கொள்ளவே கூடாது. யாரா சாக்கடை?
அடுத்தவன் கஷ்டப்பட்டு பணம் எடுத்து அதை ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வர்றது அப்படின்ட்டு இப்ப என்னன்னா இவர் இதை சொல்றாரு, இதுல வந்து இவர் இதை பண்றாரு, ஹீரோயின் ஹீரோனுக்கும் கல்யாணம், அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டு, அங்க போய் நைட்ல என்ன பண்ணுவாங்க இப்படின்னு பச்சையா பேசி கொண்டிருக்க நாய் நீ சாக்கடையா? இல்ல இந்த அரசியல் என்பது சாக்கடை அல்ல, அது ஒரு ஆழ்கடல், அதை ஆழ தெரியணும்னு சொல்லி இதுல இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளை அதை வகைப்படுத்தக்கூடிய அண்ணன் சாக்கடையா? சாக்கடைக்கும் ஆழ்கடலுக்கும் வித்தியாசம் தெரியாத நாய் நீ தான் சாக்கடை. அதனால தெரிஞ்சுக்க, நாலு கொலை பண்ணவன் எம்எல்ஏ, ரெண்டு கொலை பண்ணவன் கவுன்சிலரு, இந்த கற்பழிச்சாம்பாரு இவன் வட்ட செயலாளர், இவன் மேயரு அப்படின்னு போய் ஐயா கக்கன் இருந்தாரு, ஐயா காமராசர் இருந்தாரு அப்படின்னு ஒவ்வொரு வகையில ஒவ்வொரு முறையில தமிழ் வரலாற்றை சொல்லி இவங்கெல்லாம் அரசியல் இருந்தாங்க. நீங்க கண்டிப்பா அரசியல் வரணும், அரசியல் இல்லாம இங்க எதுவுமே இல்ல. இந்த உலக ரெண்டு இயல் இயக்குது, ஒன்னு அறிவியல், இன்னொன்னு அரசியல். அந்த அறிவியல் அரசியல் இயக்குதுன்னு சொல்லி கொடுத்த அண்ணன் சாக்கடையா? இல்ல கொப்பத்தான் மவனே திருடி திருடி தின்னு இப்ப பணம் எடுத்து தெரிஞ்சிருக்கக்கூடிய நாயில பத்தி பேசக்கூடிய உன்ன போல ஊர் மாதிரி சாக்கடையா? இதுக்கு பதில் சொல்லு. ரெண்டாவது, பதினைந்து வருடமாக கட்சி நடத்தி வரும் அறுபது வயது பெருசு, அப்படியே ஒரு இளமை நினப்பு. ஏண்டா டேய், நீனே வந்து எங்கேயோ பூம்புன மாதிரி இருக்க, எப்படி தூங்குன பூம்புன தூங்குன பூம்புன தூங்குன பூம்புன மாதிரி இருக்க. இது வந்து பேசுது. தன்னை விட வயதில் குறைவா குறை குறைவாக இருப்பவரை புதிதாக கட்சி ஆரம்பித்தவரை பார்த்து எப்படி வெறியாகிறது பாருங்கள். உன்னையோட சின்ன பையன் எடுத்த படத்தை தான் நீ வந்து கேவலப்படுத்தின. அப்ப அந்த படத்தை பார்த்து நீ எப்படி திருட்டுத்தனமா சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு போடா விளக்கென்ன. அடுத்து, விஜய் ஒரு தமிழன், அவர் என்னை ஆதரிக்க விட்டாலும் அவருக்கு துணையாக நிற்பேன் என சில மாதங்களுக்கு முன்பு வரை பாசம் பொழிந்த பச்சோந்தி தற்போது நிறம் மாறியுள்ளது. யாரடா பச்சோந்தி? இனிமே ஒரு படத்தை எடுத்துட்டு நான் வந்து எந்த படத்தையும் விமர்சனம் பண்ண மாட்டேன், நான் அப்படி இப்படி, நான் பெரிய ஓப்புடி அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொல்லி உன் படத்தை வெளியிட்டையே நீ பச்சோந்தியா இல்ல உங்க ஆத்தா பச்சோந்தியா உன்னை பெத்தனால, இல்ல உங்க ஒப்பன் பச்சோந்தியா? இதுக்கு பதில் சொல்றா பரதேசி நாய. அண்ணன் அன்னைக்கு விஜய ஆதரிக்க காரணம் என்ன அப்படின்னா, அவன் தமிழ் தேசியம் பேசுவான், தமிழ் புள்ள நினைச்சாரு. அப்பதான் தெரியுது அது தமிழே கிடையாது, அது தருதலை. அது திரும்ப திராவிடத்தை கொண்டு வந்து நிற்கும் பொழுது திராவிடத்தை எடுத்து என் அப்பனே வந்தாலும் போறான் கொப்பா அப்படின்னு எதிர்க்கக்கூடிய ஒரு மனநிலையில ஒரு தத்துவத்தின் நிலைப்பாடுல இருக்கனால எங்களுக்கு விஜய், சஜய், குஜய், இந்த அழுங்குனது இதெல்லாம் வந்து நமக்கு பெருசு இல்லைன்ட்டு அடிக்க ஆரம்பிச்சார். இதுதானே தவிர என்னைக்கு தம்பி தான் அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் கருத்தியல் ரீதியாக கோட்பாடு ரீதியாக எங்களுக்கு எதிராக வைப்பவர் எங்களுக்கு எதிரி, இதை தான் பேசுறாரு. திரும்ப திரும்ப விஜய் எதிர்ப்பாரு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பல தலைமுறைகள் விழித்தெழுந்து தமிழ் தேசியனா என்ன, இந்த தமிழ் நிலப்பரப்பை தமிழர் ஆள வேண்டும் அப்படின்னு வீறு கொண்டு வரக்கூடிய நேரத்துல இது போல சினிமா பிரபலத்தை காட்டி, ரசிக குஞ்சுகளை காட்டி, அணில் குஞ்சுகளை காட்டி சில வேலைகளை செய்யும் போது செருப்ப கழட்டி அடிக்கணும்னு தோணும், ஒன்னையும் செருப்ப கழட்டி அடிக்கணும்னு தோணும். அடுத்து நான் என்ன சொல்றதுன்னா, தமிழக அரசியலில் இருந்து முற்றிலும் அகற்ற வேண்டிய அதீதிய சக்தி இது. ஆஹ் நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தனா, உங்க அப்பா உங்க அம்மாக்கு தான் நீ பிறந்தீனா, உங்க அப்பா உங்க அம்மாவை தான் கல்யாணம் பண்ணி உன்னை பெத்து போட்டாரு போட்டாரு அப்படின்னா நீ இந்த அதீத சக்தியை அரசியல் நீக்கி பாடுறா. தேப்பையில தேவையில்லாத பையில நீக்கி பாடுறா. ஓ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு உனக்கு ஆம்பளை தான் நீனே. ஆண்மைனா சம்பவம் செஞ்சு அது பண்றவங்க ஆம்பளை கிடையாது. ம் சம்பவம்னா என்ன? நான் நின்று வீடியோ போட்டுக்கிட்டு ஓ அப்படிங்கிற சம்பவம் மாதிரி பேசுறவங்க ஆம்பளை கிடையாது. நீ உண்மையிலுமே ஒரு ஆண்மகன், உனக்கு ஆண்மை இருக்குன்னா இதை செஞ்சு காட்டுறான். நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்புறம் போனீங்கன்னா செஞ்சு காட்டுறான். இதுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தர்ம அடி தந்து மக்கள் புறந்தள்ளுங்கள் என நம்புவோம். பார்க்க தானடா போற, இப்படி பேசி பேசியே தான்டா சீமானை வளர்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நீ சீமானோட இதை பிடிச்சி தொங்குற, சப்பு சப்புன்னு சப்புற வரல. ஏன்னா நீ சப்புனது வரல, அவ்வளவுதான். இக்கட்சியின் தொண்டர்கள் இனியும் இவரை நம்பாமல் உருப்பட்டு உயருங்கள், சூவை மூடிட்டு கிளம்புங்கள். அதாவது உங்களுடைய காலில் போட்டிருக்க சூவை மூடிக்கொண்டு கையில் எடுத்து மாலையாக போட்டுக்கொண்டு கிளம்புங்கள். எல்லா இளவும் எங்களுக்கு தெரியும் யாரு இந்த நாட்டை ஆளுவதற்கு யார் தகுதியானவர்கள், யார் என்னென்ன அயோக்கியத்தனத்தை செய்கிறார்கள், யார் என்னென்ன யோகியதைகள் செய்கிறார்கள், யார் யாரை நேசிக்கிறார்கள், யார் யாரை வெறுக்கிறார்கள். இந்த உலகத்திலிருந்து புல்லு பூண்டு மலை காடு செடி கொடி அனைத்து மிருகங்களும் அனைத்து உயிர்களும் நேசிக்கக்கூடியவன் யாருன்னு எங்களுக்கு தெரியும். சும்மா வெறுப்பு அரசியலை பேசிக்கொண்டு எவனோ போட்டதை, அதாவது எப்படி வாயில போட்டு திரும்ப போடுறான் பார் பாத்ரூம்ல கழிவறையில, அதை போய் திங்கக்கூடிய மறந்து பண்ணி மாதிரி பேசாதா பண்ணி பயல. இது இந்த புண்ணாக்கு சட்டை மாறனுக்கு. இதை பகிர்ந்து தற்கொலைகள் குஞ்சுகளுக்கு அப்படியே அப்படி நம்ம நமங்குதான். எப்படியே தற்கொலை குஞ்சு நம்ம நம்மனா ஆஹ் ஒரு வாயில எதையா போட்டோன்னே தொண்டு வரைக்கும் போயிட்டு ஒரு மாதிரி நம்ம நமங்கும்ல, அது மாதிரி. அதாவது ஏலக்காய் பாக்கு, இந்த சொல்ற அன்னி பாக்கு, அந்த பாக்கு, அது மாதிரி இவங்களுக்கு நம்ம நமங்குதான் இவங்க பேசுறாங்க. இப்ப அடுத்ததா நம்ம யாரை பேச போறோம் அப்படின்னா, குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த திமுக. நமக்கு என்னைக்குமே திமுக எதிரிதான். திமுகவை எதிர்ப்பது நம்மளுடைய வேலைதான். திமுகவுடைய அரசியலை அப்புறப்படுத்தணும், திமுக திமுக ஒரு வீழ்த்தணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால திமுக அசைன்மெண்டா வந்து நாம் தமிழ் செயல்படுது அப்படின்னா இப்படி ஒரு முட்டாள் கூட்டத்தை நம்ம பார்த்ததே கிடையாது. அது வேற. இப்ப என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல சில நாய்ங்க பரதேசிங்க பண்ணீங்க ஆஹ் திமுகக்கு திருட்டுத்தனமா பிறந்த நாய்ங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏய் நேத்து பேசின விஜயை பத்தி பேச துப்பு இல்ல, எதுக்குடா வந்து எங்களை பேசுறீங்கன்னு. டேய் அவன் பேசுனதே உங்களை தான்டா, அது தெரியாம இந்த நாய் பேசுது. விஜய பேசுறா, எதுக்குடா திமுகவை பேசுற, திமுக என்னடா பண்ணுச்சு அப்படின்னு கேக்குறான். இந்த தற்கொலை தாயிலே அணில் குஞ்சுகளை பெத்து போட்டாங்களே, அந்த பெத்து போட்டதை ஒழுங்கா வளர்க்க வளர்க்கணுங்கிறதுக்கு படிப்புன்னு ஒண்ணு அரசாங்கம் கையில வச்சிருக்கிற, அதை ஒழுங்கு மரியாதையா கொடுக்கல. ஐம்பது ஆண்டு நூறாண்டு காலம் திராவிடம் புடுங்கிய புடுங்கு இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். அவங்களுக்கு அது சூத்துல சூடு வச்ச மாதிரி சுருக்குன்னு ஆயிடுச்சு. அதனால இந்த நாய் என்ன பேசுது அப்படின்னா, நீ இருக்கலாம் திராவிடத்தை பத்தி பேசுற, நீ இருக்கலாம் திமுக பத்தி பேசுற, நீ யாரா ஓடுறா அப்படின்னு வந்து பேசுறாங்க. செருப்பை கழட்டி அடிச்சு விடுவேன். அப்ப என்னத்துக்கு நூறாண்டு காலம் பூம்புனே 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 அப்படிங்கிற, எதை பூம்புகிறீர்கள் சொல்லு?
சொல்லுடா, புலம் பெயர்ந்தீர்கள் சொல்லு. அப்ப இப்படி பேசக்கூடாது, செருப்பு கழட்டி அடிச்சு போடுவோம். நல்லா தெரிஞ்சுக்க. நான் விஜயை பத்தி பேசுறேன் அப்படின்னா விஜய் தேவையில்லாத வேலையை திருட்டு திமுக ஆதரவா பேசக்கூடிய வேலையை செய்யறாரு அப்படின்னு நம்ம பேசுறோம். இதுல மாற்று கருத்து கிடையாது. உனக்கு என்ன பிரச்சனை? ஏ அவன் திட்டினதே ஒன்னே தான்டா, திமுக திருட்டு பைய, திமுக நாசமா போகணும்னு சொல்லி கண்டமோனி பேசி திரியானுவ, ஒன்னே தான்டா திட்டான். அப்ப அவன் அதை பத்தி ஆனா திமுகவை திட்டாத டிவி கே மட்டும் திட்டு அப்படின்னா அப்ப உன்னுடைய நோக்கம் என்ன? உன்னால எதிர்கொள்ள முடியல இந்த லுச்சா பைய, இந்த அனில் குஞ்சான அவங்களால எதிர்க்க முடியல. அதனால கதறு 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 அப்படின்னு கதறீங்க. இது ஒரு புறம் இருக்க, குறிப்பா நம்ம இன்னொன்னு சொல்லணும். ஆனா அது என்ன அப்படின்னா ரொம்பவே மன உளைச்சல். அன்னைக்கே போகணும்னு நினைச்சோம், சில பல காரணத்தினால மறந்துட்டேன். அன்னைக்கு பல ஒரு எமோஷன் இருந்தனால திட்டுறது எவன திட்டுறது என்ன பார்த்தாலே எரிச்ச புண்ணாக்கா இருக்கு அப்படின்னு விட்டாச்சு. அதுல குறிப்பா அப்படின்னா அந்த அந்த என்டிடிவி இருக்குல்ல, அதுல வந்து அந்த செய்தியாளர் சேகரிப்புக்கு வராரு. அதுக்கு ஒரு பரதேசி கஞ்சா குடிக்கு விஜய் மாதிரி இருக்கக்கூடிய நாய் நாக்க துருத்திக்கிட்டு அவனை என்னன்னா அந்த ஆளை செய்து, யாரு அந்த செய்தி சேகரிப்பு அந்த ஆளை என்னன்னு பாடுபடுத்துது.
Going to be a three-month long campaign from Trichy to Tamil Nadu. Vijay is going to do his campaign only on Saturdays. His team says the idea is to make sure ordinary people are not forced to forego their livelihood, so that Saturday being a weekend foray at the peak of his acting career, which his team believes will work in his favor. There are certain challenges as well. Hundreds of fans who gather for Vijay every time. Would they all turn into votes? Would they vote for him? That's the big question. But Vijay's team says they're quite deep. But at his recent Madurai conference, Vijay had criticized the A I A D M K taking on the B J P.
ஒரு அடிப்படை நாகரிகம் இல்லாம இப்படி கேவலமான வேலையை செய்யக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா இது முதல்ல தற்குறிங்க. இவங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையா? சோறு தான் திங்கிறாங்களா, சோத்தை விட்டு சு சுண்ணாம்ப திங்கிறாங்களா அப்படின்னு ஒரு இளவும் தெரியல. ஏய் ஒரு ஒருத்தர் செய்தி சேகரிக்க வந்திருக்காரு, அவருக்கு என்ன சொல்லணும்? கட்சி கொள்கை, எங்களோட தலைவர், அவரை நாங்க பாக்குறோம், அரசியலுக்கு அப்புறம் வந்து இவர் நடிகரா இருந்து அரசியலுக்கு வராரு, இவர் வந்து நாட்டை ஆள சரியா இருப்பாரு, இவர் அப்படி இப்படி அப்படின்னு அரசியல் பேசினா பரவாயில்ல. தலைவன் கொடி பறக்குது, குண்டிய கழுவி குடி, என்னடா என்ன வெக்கமா இல்ல? நாண்டுகிட்டு சாவுங்கடா. நீங்கெல்லாம் வந்து பேண்டதை கழுவி குடிச்சா கூட உங்களுக்கு புத்தி புண்ணாக்கே வராது. ஆஹ் மூஞ்சி மோரட்டையும் பாத்தியா எப்படி இருக்குன்னு, தேவாங்களுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கான் பரதேசி பையன். இவன் ஒரு புறம். இன்னொன்னு என்ன அப்படின்னா அதையும் போடுறேன் பாத்துருங்க.
விஜய்க்கு ஓட்டு போட முடியாது. நானும் விஜய் ஃபேன் தான். இவ்வளவு நேரம் நாங்க நின்றோம்ல, என்ன பிரயோஜனம்?
என்ன அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் கிடையாது. இவ்வளவு நாங்களும் விஜய் ஃபேன் தான். இவ்வளவு நேரம் நின்னல, மணி என்ன ஒரு மணி ஆயிடுச்சு. ஆ நான் காலையில இருந்து நிக்கிறேன். சும்மா ஒண்ணும் இல்ல, பொய் ஒண்ணும் நாங்க சொல்ல கிடையாது. இவ்வளவு நேரம் நாங்க நிக்கிறோம்ல. இப்ப பேட்டி கொடுக்கும் போது எவ்வளவு கொடுக்கணும் நாங்க சொல்லிட்டு தானே இருந்தோம். எங்க ஊர்ல ஹாஸ்பிட்டல் வேணும், பஸ் வசதி வேணும்னு எல்லாம் சொல்லி தானே விட்டுச்சு. ஏன் வரல? அங்கிட்டு மட்டும் வந்துட்டு போனா என்ன அர்த்தம்? அப்ப இங்கெல்லாம் மனுஷனா தெரியலையா? அவ்வளவு ஆர்வமா நின்றோம்ல, எவ்வளவு நெருக்கடியில. இதே எத்தனை முறை சொல்லுவீங்க இதே? அப்ப நேரம் ஆனா அங்க கம்மி பண்ண வேண்டியதானே, நேரத்தை கம்மி பண்ணி இங்க வர வேண்டியதானே. வந்து ஒரு கைய கூடவா காமிக்க முடியாம நேரம் ஆயிடுச்சு. அவருக்கெல்லாம் ஓட்டு இல்லைங்க. நானும் அவனோட ஃபேன் தான். இல்ல.
பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த இஸ்லாமிய சகோதரி செய்யறதை பார்த்தா ரொம்ப கேலி குத்தா இருக்கு. அது ஏன் குறிப்பா இஸ்லாமிய சகோதரிங்கிறோம்னா, மற்றவர்கள் செய்யும் பொழுது கூட அது கவனம் பெறாது, ஆனா இவர்கள் செய்யும் பொழுது கவனம் பெறும். அப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. நானும் விஜய் ஃபேன் தான், நான் இனிமே விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன், நானும் விஜய் ஃபேன் தான், சுவிட்ச் போட்டா சும்மா கிரு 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 கிருன்னு சுத்துவேன். என்ன இது? இது வெக்கமா இல்ல? நீங்க இப்படி செய்யலாமா? உங்களை சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லி இந்த திருட்டு திராவிட திமுக ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுதுதான் நீ சிறுபான்மைகள்ல இந்த மண்ணின் பூர்வக்குடி பெரும்பான்மை, நீ ஏற்றுக்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமே தவிர நீ இந்த தமிழின் இந்த தமிழ் மக்களின் பூர்வ குடி அப்படின்னு உங்களை இந்த தமிழ் மண்ணுக்கு பெரும்பான்மைன்னு சொல்லக்கூடிய அண்ணன் சீமான கண்ணு தெரியல, அவர் பேசக்கூடிய இதெல்லாம் உங்களுக்கு தெரியல. இந்த விஜய் இந்த விஜய் இந்த விஜய் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றது உங்களுக்கு புரியுது அப்படின்னா வெக்கத்தின் கேவலம் உள்ளது. சொல்லுங்க, வெட்கி தலைகுனிய வேண்டாம். நாங்க பஸ் வசதி இல்ல, அந்த வசதி இல்ல, இந்த வசதி சொன்னோம்ல. சரி, அவர் என்ன கலெக்டரா? இல்லம்மா, அவர் என்ன கலெக்டரா? சரி, கலெக்டர் இல்ல, அவர் என்ன முதலமைச்சர் ஆயிட்டாரா? அவர் சரி பண்ணிடுவாரா? ஒரு இலவும் இல்ல. நீ சொல்லி என்ன பிரயோஜனம்? சொல்லிட்டு கடைசியா சொல்லுதம்மா, ஏன் வரல? என்ன சொல்ல வருது இது? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பஸ் வசதி இல்ல, அந்த வசதி இல்ல, மின்சாரம் இல்ல, ஹாஸ்பிட்டல்னு சொன்னோம்ல, ஏன் ஊருக்கு வரல? இவர் வந்தா எல்லாம் வந்துருமா? இவன் வந்தா எல்லாம் நாசமா தான் போகும். ஏற்கனவே ஏர்போர்ட்டை நாசம் பண்ணாங்க. ஒரு பேஷண்ட் ஒருத்தர் இருக்கார் ஹாஸ்பிட்டல், விஜய் போய் பார்க்க சொல்லுங்க, ஹாஸ்பிட்டலே இருக்காது. மொத்த பேரும் பேஷண்ட் ஆகிட்டு வந்துருவாங்க. அனில் குஞ்சுங்க மொத்த பேரையும் பேஷண்ட் ஆக்கிட்டு வந்துருவாங்க. இப்படி கேவலமான ஆளு. ஏய், எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப இப்படி மக்களோட நிலை இதுதானா? இவங்க எதை எதிர்பார்க்கறாங்க? இவர்கள் வந்து ஒரு ஆர்வத்தின் வெளிப்பாட்டுல நின்னு பாக்குறாங்க போறாங்க ஒழிய ஒண்ணுமே கிடையாது. அதுல வந்து ஒருத்தன் உள்ள வந்து சொல்றான், ஆ இது திமுக சதி. ஏண்டா விஜய் வராதுக்கு திமுக சதியாடா? ஏ திமுக திருட்டு பைய, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. உங்க ஆளு வரல, உங்க ஆளுக்கு பேச பாஞ்சு நிமிஷம் கொடுத்தது அரசு, ஆனா பேசுனது பத்து நிமிஷம் போதும்னு சொன்னது உங்க ஆளு. வெக்கமா இல்ல? என்ன இலவையாவது தெளிவா பேசியிருக்காரடா, பதில் சொல்லுங்கடா. இதையாவது இதுதான் சரி அப்படின்னு சொல்லி உங்க ஆள் பேசியிருக்காரா? ஒண்ணுமே கிடையாது. ஏறாத இறங்கு, இறங்கு ஏறாத, இதை தவிர என்னடா இருக்கு?
நீ இதை சொன்னீங்களே செஞ்சீங்களா, இதை சொன்னீங்களே செஞ்சீங்களா, இதை சொன்னீங்களே செஞ்சீங்களா, இந்த இரவெல்லாம் உட்காந்து யூடியூப்லயே பேசி காணொலியா போட்டிருக்கலாமே, இவ்வளவு டிராபிக் ஆயிருக்காதே, அப்பன் செத்து போயிட்டான்னு வந்து ஏர்போர்ட்ல ஒருத்தன் அனாதையா நின்று பெரிய துயரத்துக்கு ஏற்பட்டிருக்காதே, பல பல லட்சம் கோடி கணக்குல செலவுல அரசு செலவை நாசமாக்கிட்டீங்களே, அரசோட உடைமைகளை, இது ஆயிருக்காதே, ஒரு ஒரு இலவும் இல்லாம கேவலப்படுத்தி தன்னைத்தானே மண்ணலி மண்டையில போட்டுக்கிட்டீங்களே, இதெல்லாம் இருந்திருக்காதே, உட்காந்து காணொலி வாயிலா பேசிட்டு போயிருக்கலாமே. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னை நீங்க தான் பெரிய ஆள் நினைச்சிட்டீங்க, வேற என்ன பண்ண முடியும், நான் மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். கண்ணை பாரு, கண்ணுல தண்ணி விடுதா? அது ஆனந்த கண்ணீர் நீங்க நினைப்பீங்க, அது ஆனந்த கண்ணீர்ல எப்படா வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு அழுகுற கண்ணீர் இதுதான். இது மக்கள் தெளிவா உணரணும். திரும்ப சொல்றேன், திமுகவை எதுக்காம நாங்க விஜய் எதிர்க்கிறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முட்டாள்தனம். திமுக கொடுத்த அசைன்மெண்ட் தான் விஜய் செய்யறாருங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அதான் உண்மை. இப்ப சீமா எப்படானே வந்து திமுகவோட அசைன்மெண்ட்டை விஜய் சொல்லலாம் செய்யறாருன்னு சொல்லலாம், அறிவு கட்ட பயிலே ஏ நாங்க அனில் குஞ்சான்ஸ் கடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என் நெஞ்ச நான் என்ன கேட்கிறேன், திமுக காரனை போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்தோன்னே விஜய் எதிர்க்கிறாரு, ஸ்டாலினோட அசைன்மெண்ட் தான் சீமா அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையாயிரும். நான் சொல்லக்கூடிய உண்மை பொய்யாயிருமாடா? ஏண்டா பிரித்தாலும் சொல்லிச்சு வாக்க பிரிச்சு அந்த கம்மியான வாக்குல ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த திமுகவோட சதி வேலை எங்களுக்கு தெரியாதா? அதுக்கு துணை போற விஜய் அவர்களை எங்களுக்கு தெரியாதா? வேற எதையாவது பேசுறாரா? மக்களுக்கு இதை செய்வோம் அதை செய்வோம் எதையாவது நல்ல திட்டங்கள் செய்யறாங்களா? நாங்க சொல்ல நாங்க செய்வோம், நீங்க செய்வீங்கன்னு தெரியும்டா, சிறப்பா செஞ்சதெல்லாம் தெரியாதா? ஏர்போர்ட் நாசமானது, கரண்ட் கம்பியில ஏறி ஷாக் அடிக்கிறது, மரத்து மேல ஏறுறது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். என்னத்த செய்வ? நீட்டை எப்படி ஒழிப்ப சொல்லு, ஏதாவது பதில் இருக்கா? டாஸ்மாக எப்படி ஒழிப்ப? எப்படி பொருளாதாரத்தை மேம்பா மேம்படுத்துவ? தற்சார்பு பொருளாதாரம்னா என்ன? உலக பொருளாதாரம்னா என்ன சொல்லு, இதுக்கெல்லாம் சொல்லு. பொருளாதார கொள்கையில தாராளமய கொள்கை, அப்புறம் தற்சார்பு கொள்கை, இதெல்லாம் நிறைய இருக்குல்ல, சொல்லு. தற்சார்பு பொருளாதாரம்னா என்ன? கார்பரேட்டரை எப்படி ஒழிப்ப? இதெல்லாம் பதில் சொல்லு. இதெல்லாம் என்ன பண்ணுவ? இப்ப பாலை ஆந்திராட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம், இப்ப தமிழ்நாட்டுல பால் உற்பத்தி பண்ணணும், அப்ப என்ன பண்ணுவ? அப்ப மாடை பத்தி பேசும் இந்த மாடு, அப்ப நான் சீமா வந்து மாடை பத்தி பேச தவ தவறாயிரும். இந்த தாக்கை தவெக தற்குறி அனில் குஞ்சி பேசிச்சுன்னா சரியாயிருமா? இது ஒண்ணு இருக்குல்ல. அதே போல நெல்லை அரிசிய ஆந்திரா கர்நாடகா தான் வாங்கிட்டு இருக்கோம். இங்க இருக்க எல்லாம் மில்லெல்லாம் பூட்டிட்டு போயிட்டான், நாசமா போயிட்டான். இதுக்கு பதில் சொல்லு, உன்னால சொல்ல முடியுமா? இந்த நெல் எப்படி உயர்த்துவ? அப்ப நீர்வளம் வேளாண்மை பெருக்குவோம். அதே சீமான் சொல்லிட்டான். <laughs> என்னடா பைத்தியக்கார கூ, சொல்லு, பதில் சொல்லுங்க. ஒரு இலவும் கிடையாது. எதையாவது பேச வேண்டியது, திணிக்க வேண்டியது, புகுத்த வேண்டியது. பெரிய புல் அப்படி அப்படியே அப்படியே புல் எங்கள் புல் அப்படிங்கிற மாதிரி புகுத்த வேண்டியது. வக்காலியை வச்சு செஞ்சு விட்டுறணும் உங்களெல்லாம்.
நம்ம நாகரிகமாக பேசணும்னு ஆசைப்படுறோம், மாற்று கருத்தே கிடையாது, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா அந்த நாகரிகத்தை யார்கிட்ட நாகரிகமா பேசணும்னு தெரியும். இப்ப ஒரு பண்ணி பரதேசிட்ட போய் அவனுக்கு ஒரு இலவுமே தெரியாதவன்ட்ட போய் அவனுக்கு தமிழே தெரியாது, ஆனா அவன்கிட்ட போய் நான் ஆங்கிலத்துல பேசுறேன்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன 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 பார்ப்பான்? அவன் என்னைய லூசுன்னு பார்ப்பான். ஆனா நான் எவ்வளவு பெரிய லூசா இருந்திருப்பேன். அதே போலதான் நாகரிகம்னா என்னன்னு தெரியாத நாய்கள்கிட்ட பேசும்போது என்ன மயிறு நாக வேண்டிய கிடக்குங்கிறேன். ஐயா காமராஜர் சொன்ன மாதிரி மூடிட்டு போங்கடா. அதான். அப்புறம் இந்த லயோலா காலேஜை வாங்கி போட்ட மாதிரி ஒருத்தர் இருப்பான், வாக்கரிசி மாதிரி. அந்த வாக்கரிசி மணி, லயோலா மணி, அவனுக்கு ஒரு அடி அடிக்கிறோம், டிங் மணி அடிச்சா அப்படி சுத்தும். அவனுக்கு வந்து அடுத்த காணொலியில பிரிச்சு பெஞ்சு விட்டுருவோம். நமக்கு டிவிகே எதிர்க்கிறதும் டிஎம்கே எதிர்க்கிறதும் ஒண்ணுதான். ஏன்னா ரெண்டு பேருமே ஒண்ணுதான். இவன் பெரிய திருடன், இவன் சின்ன திருடன், மாறி மாறி கொள்ளடிச்சுக்கிறாங்க. அதனால நம்ம வந்து சரியான பாதையில தான் பயணிக்கிறோம், மாற்று கருத்தை கிடையாது. யாரும் போட்டு குழப்பிக்க வேணாம். நான் எல்லா காணொலியும் சொல்ற மாதிரி ஒரே ஒன்று தான் திரும்ப சொல்லுவேன். எதிர்கால தலைமுறைய வாக்கு கேட்கல, வாழ்க்கை கேட்கிறோம். அப்பனா நீங்க செய்ய வேண்டிய ஒண்ணே ஒண்ணுதான், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுடைய முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல வரக்கூடிய தேர்தலில் நீங்க வாக்களிச்சாதான் இந்த எதிர்கால தலைமுறை வாழ முடியும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. திரும்ப திரும்ப நான் அதை பதிவு தான் செய்யறேன். ஏன்னா வழி இல்ல, அழிவின் விளிம்பில் நிற்கக்கூடிய இந்த சமூகத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். வரக்கூடிய தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களுடைய முகமாகவே விவசாய சின்னம் இருக்கும். பார்த்து ஒரு அழுத்தழுத்தி ஆண்டவா முருகா கடவுளே இயேசு கிறிஸ்துரே அல்லாஹூ அப்படின்னு ஒரு குத்து குத்துனீங்கன்னா தான் சரியா இருக்கும். இல்ல அப்படின்னா இந்த திருட்டு திமுக, அதை பினாமியா வர சுனாமி, இதெல்லாம் நம்மளை வந்து காலி பண்ணிட்டு போயிடும். அதனால மக்களுக்கு தெரியும், பார்த்து நடந்துக்கங்கன்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.